Sathyaraj அவர்களோட மகளான divya sathyaraj அவர்கள் thalapathy யை கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறது பயங்கர ஷாக்கிங்காக இருக்கு. அதாவது ரீசெண்டாக தான் இவங்க டிஎம்கேவில் இணைஞ்சாங்க. ஸோ ரீசெண்டாக ஒரு மேடையில் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பற்றி பேசும்போது, உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பற்றி நான் இங்கே பேசுறதே எனக்கு பெருமையாக இருக்கு. ஏன்னா உதயநிதி ஸ்டாலின் சார் அவர்கள் ஏசி கேரவனில் உட்காந்துட்டு சொகுசு விமானத்தில் ஃப்ரெண்டு கூட ஃப்ரெண்டு கல்யாணத்துக்கு போற ஒரு போலி அரசியல்வாதி கிடையாது. மழை வெள்ளம்னு எது வந்தாலும் நமக்காக களத்தில் இறங்கி வேலை செய்யறவர். அண்ட் பாஜக அரசிடமிருந்து தமிழ்நாட்டை காக்க வந்த மாமன்னன். ஸோ அவரை எதிர்த்து யாரு எங்க நின்னாலும் அவருக்கு டெபாசிட்டே போயிடும். ஸோ உதயநிதி சார் ஒரு அன்பீட்டபிள் ஹீரோன்னு மொரட்டு முட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் இவங்களோட தந்தை சத்யராஜ் அவர்களும் ஏசி கேரவன்ல உட்காந்து நடிக்கிறவங்க தான். வெளியூர்ல யாருக்காவது கல்யாணம்னா போதி தருமர் மாதிரி நடந்து ஒன்றும் போயிருக்க மாட்டாரு. அண்ட் அவர் கல்யாணத்துக்கு போறதெல்லாம் அவரோட பர்சனல் லைஃப். இதெல்லாம் ஒரு பாயிண்டா எடுத்துட்டு வந்து மாசா பேசினதா நினைச்சு பேசியிருக்காங்க. அதுவும் உதயநிதி அவர்களோட கம்பேர் பண்ணி அவருக்கு முட்டு கொடுத்து பேசினது தான் சிரிப்பா வருது. அண்ட் பணத்துக்காகவும் பதவிக்காகவும் இந்த அளவுக்கு முட்டு கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இவங்களுக்குலாம் ஏன் வருதுன்னே தெரியல. ஏன்னா சத்யராஜ் அவர்களே ஓப்பனா இன்டர்வியூல ஷேர் பண்ணியிருக்காரு, நானே 2-3 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து வச்சிருக்கேன். ஸோ போஸ் வெங்கட் மாதிரி பணத்துக்காக கூவ வேண்டிய அவசியம் இவங்களுக்குலாம் இல்லை. மேபி டிஎம்கேவில் ஒரு நல்ல பதவி கிடைக்கும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கூவலாம், ஆர் பணத்துக்காக கூட இருக்கலாம். அண்ட் உதயநிதி அவர்கள் துபாயில நடிகைக்கு வீடு வாங்கி கொடுத்துருக்காரு அப்படின்ற மாதிரியான நியூஸ்லாம் நிறைய இருக்கு. பட் ஆனால் அதெல்லாம் தரைக்குறைவான விமர்சனங்கள். ஸோ நமக்கே இந்த ஒரு புரிதல் இருந்து அதை பற்றிலாம் பேசுறதே இல்லை. ஒன்லி அரசியல் ரீதியாக அவங்க பேசுகிற கருத்துக்களையும் ஊழலையும் தான் நாம கண்ணியமாக விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ ஒரு சினிமா ஃபேமிலியிலேருந்தே வந்து இந்த மாதிரி பேசுறதெல்லாம் கேவலம். இவ்வளோ பேசின இந்த அம்மா அந்த நீட்டு சீக்ரெட் இருக்கு அப்படின்ற மாதிரி உதயநிதி அவர்கள் சொல்லி ஏமாத்தினாரு. ஸோ அதுக்கு என்ன எக்ஸ்பிளனேஷன் சொல்லிட்டு உதயநிதி அவர்கள் கிட்ட கேட்டிருக்கலாம். அண்ட் இவங்க இப்படி பேசுனதுக்கு ரெண்டு காரணம் தான் இருக்கும். ஒன்று, தன்னோட இருப்பிடத்தை காட்டி டிஎம்கேவில் ஒரு பதவி வாங்குறதுக்காக இருக்கும், இல்லை பணத்துக்காக இருக்கும். அண்ட் இவங்க பேசுன இந்த வீடியோவை சிபி சத்யராஜ் அவர்கள் கண்ணில் படாமல் இவங்க பார்த்துக்கணும். ஏன்னா சிபி சத்யராஜ் அவர்கள் வெறித்தனமான ஒரு thalapathy ஃபேன். 2 டேஸ்க்கு முன்னாடி தான் சச்சின் ரீ ரிலீஸ் போஸ்டரை கூட ஷேர் பண்ணி வெயிட்டிங்னு போட்டிருந்தாரு. ஒரு ஃபன் ஃபேக்ட் என்னன்னா, பாக்யராஜ் அவர்கள் thalapathy யை விமர்சனம் பண்றாரு, அவரோட பையனே thalapathy ஃபேனு. இன்னொரு பக்கம் இவங்க thalapathy யை பத்தி விமர்சனம் பண்ணியிருக்காங்க, இவங்களோட தம்பியே thalapathy ஃபேனு. அண்ட் இவங்க முட்டு கொடுக்குற உதயநிதி அவர்களே thalapathy ஃபேன் தான். அண்ட் சினிமா பிரபலங்களை வச்சு thalapathy க்கு எதிராக பேச வைக்கிற டிஎம்கேவோட அந்த டாக்டிக்கு தொடர்ந்துட்டு தான் இருக்கு. இன்னும் இதுல யார் யாரெல்லாம் வரான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட் அண்ட் அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.